ttnbakthi நேயர்களுக்கு காலை வணக்கம். மாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான். அவர் மிக எப்போதுமே வந்து சந்திரனுடைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னு எந்த கிரகத்துக்கிட்டையும் அவர் பகை இல்லை. ஏன்னா சந்திரன் யார் என்று பார்த்தீங்கன்னா அம்மா தாங்க. தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த ராசியை உடையவர்கள் நீங்கள் தான். அதனால் நிச்சயமாக எல்லாருக்கிட்டையுமே ஒரு அன்பாக அரவணைப்பாக பேசக்கூடியவர். யாரையும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு வரவே இருக்காது. உங்களுக்கு கெடுதலை பண்ணாலுமே அவர்களுக்கு மீண்டும் நன்மையை செய்யக்கூடிய ஒரு ராசி எது என்று பார்த்தீர்கள் என்றால் அது கடகராசி. உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். உபஜயஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான். அஷ்டமஸ்தானத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு இந்த பல் சொத்தை இதெல்லாம் கொஞ்சம் வந்து போவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கக்கூடிய காலகட்டமாக உள்ளது. உணவு விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி கண்களில் கோளாறு, கண் சிகிச்சை பெறுதல், கண் ஆப்ரேஷன், இது மாதிரி சில இதெல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ என்ன இவங்க நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாமே ஒரு 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தான். அதனால் கூடுமானவரை வந்து டெஸ்ட் பண்ணுவது நல்லது தான். கண்ணாடி போடுவதற்கும் ஒரு சிலருக்கு அமைப்பு உண்டு. உங்களுடைய களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவதால் தம்பதிகளிடையே கொஞ்சம் வாக்குவாதங்கள் வந்து போகும். தயவு செய்து கூடுமானவரை பிரிவினையை தடுக்க வேண்டுமென்றால் மௌனத்தை கடைபிடிக்கவும். மௌனமாக இருந்தாலே பல விஷயங்களுக்கு தங்களுக்கு அதாவது தீர்வுகள் கிடைக்கும். கூடுமானவரை தம்பதிகளிடையே முன்கோபத்தை குறைப்பது நல்லது. வியாபாரம் செழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குறிப்பாக அதாவது வாக்கு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அருமையான ஒரு காலகட்டம். உங்களுடைய அதாவது வாக்கு தொழில் என்றாலே வழக்கறிஞர்களுக்கெல்லாம் தங்களுடைய ஆலோசனைகள் மற்றும் உங்களுடைய வழக்குகள் அனைத்தும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு நிலை உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் குரு பகவான் அந்த அதிபதி மிக அருமையாகவே உள்ளார். இதன் காரணமாக ஆன்மீக வழியில் மனம் நாடும். கூடுமானவரை நீங்கள் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். இந்த மாதத்தில் விரதங்கள் ஏற்படுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் குரு பகவானை தியானியுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5 மற்றும் 9. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.